வண்டியில திருடனவன நீ தான் கேவலமாக்குற போ.
கேவலமா இருக்குண்ணா. அண்ணா, கேவலமா இருக்குண்ணா. This is absurd-ண்ணா.
நீ தான் ஐயோ அப்செட் போல.
This is absurd. சும்மா ஒருத்தர் மேல கை வைப்பீங்க, சும்மா இருப்பீங்களா?
அவன் எங்க வாழ்வாதாரத்துக்கு எடுத்தா அடிப்பண்டா.
அண்ணா, வாழ்வாதாரம்னா போர்டு வைங்கண்ணா.
வாழ்வாதாரத்தை எடுத்தா அடிப்பான், அடிப்பேன்.
நான் போர்டு வைங்கண்ணா.
வாழ்வாதாரத்தை
பைக் டாக்ஸிகளால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை ஆட்டோ ஓட்டுநர்கள் எப்போதும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சவாரி தொடர்பாக பல இடங்களிலும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் பைக் டாக்ஸிகளுக்கும் இடையே சண்டை வந்துவிடுகிறது. அதே போலத்தான் சேலத்திலும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. புக் செய்த கஸ்டமரை பிக்கப் செய்ய வந்த bike taxi ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள். இது தொடர்பான வீடியோ தான் தற்போது வைரலாகி இருக்கிறது.
தமிழக கவர்மெண்ட் உனக்கு ரேபிடோ கொடுத்துக்குதா?
தமிழ் கவர்மெண்ட்டுலாம் இல்லைண்ணா.
தமிழக கவர்மெண்ட் உனக்கு ரேபிடோ கொடுத்துக்குதா?
அவரை என் முன்னாடி அவரை அடிச்சீங்க, ஏன் அடிச்சீங்க?
இருப்பா, அவன் திருடன்பா.
அடிச்சுங்க, அவர் அங்க போனாரு.
அவன் பிட் பாக்கெட் அடிச்சு போனான், அதனால அடிச்சான் அவனை.
எங்க பை பிக் பாக்கெட் அடிச்சீங்க?
அவனை பிட் பாக்கெட் அடிச்சு ஆளை காட்டுமா? பிட் பாக்கெட் இழந்தவனை காட்டுமா?
எங்க எங்க என்ன அடிச்சீங்க?
இழந்தவனை பஸ் ஸ்டாண்ட்ல காட்டுமா?
என்ன அடிச்சீங்க?
வண்டியில திருடனவன நீ தான் கேவலமாக்குற போ.
கேவலமா இருக்குண்ணா. அண்ணா, கேவலமா இருக்குண்ணா. This is absurd-ண்ணா.
நீ தான் ஐயோ Upset போல.
This is absurd. சும்மா ஒருத்தர் மேல கை வைப்பீங்க, சும்மா இருப்பீங்களா?
அவன் எங்க வாழ்வாதாரத்துக்கு எடுத்தா அடிப்பண்டா.
அண்ணா, வாழ்வாதாரம்னா போர்டு வைங்கண்ணா.
வாழ்வாதாரத்தை எடுத்தா அடிப்பான், அடிப்பேன்.
நான் போர்டு வைங்கண்ணா.
வாழ்வாதாரத்தை கெடுத்தா அடிப்பேன், சரியா?
நான் நான் என்ன அடிச்சேன்?
ஒரு பதில் சொல்லி எனக்கு அவசியம் இல்ல.
ஐயோ, நான் என்ன நான் என்ன உங்களை பேசினேன்?
எங்க வாழ்வாதாரத்தை கெடுத்தா அடிப்போம்.
நான் என்ன பேசினேன்? உங்க அண்ணா அண்ணா தான் கூப்பிட்டேன் இப்போ. அண்ணா, உங்களை இது.
இருபதுக்கு முப்பதுக்கு இவர் எடுப்பாரா? நாங்க உக்காந்துட்டு.
அந்த வீடியோவை bike taxi புக் செய்த பயணிதான் எடுத்து வெளியிட்டிருக்கிறார். அதில் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி உள்ளார்.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ நேற்று சேலத்தில் பஸ் ஸ்டாண்டில் நடந்த நிகழ்வு. என்ன ஆச்சு அப்படின்னா, நான் நேற்று சேலம் பஸ் ஸ்டாண்டில் ரேபிடோ புக் பண்ணுறேன். ரேபிடோ புக் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அவர் சேலம் உள்ள பஸ் எல்லாம் என்டர் ஆகுதுல்ல, அங்கே வந்து வண்டி நிறுத்துறாரு. நான் ஓடிபி சொல்கிறேன். ஓடிபி சொன்ன உடனே அஞ்சு பேர் அந்த பின்னாடி இருந்து வராங்க. வந்து வண்டி அப்படியே ஹோல்ட் பண்ணுறாங்க. ஹோல்ட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி நீங்கள் வந்து என் வயிற்றில் அடிக்கிறதுலாம் தப்பாப்பா, இதெல்லாம் ஓட்டலாமா, இதெல்லாம் இல்லீகல் இல்லையா அப்படின்னு சொல்லி வந்து இது இதுப்பா எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எஸ்ஐக்கு, அவங்க எஸ்ஐக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னா எனக்கு தெரியாது, எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி உனக்கு வந்து ஃபைன் போடுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணோடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறது தெரியல. அவர் போய் ம வண்டி கொஞ்சம் சைடில் அப்படி கொஞ்சம் ஓரமாக போய் நிறுத்துறாரு. நிறுத்தினோடனே என்ன கூப்பிட்றா, நான் போய் உட்காரேன். உட்கார்ந்த உடனே பின்னாடி திரும்பி பார்க்கறேன், அப்படியே வராங்க குடு குடுன்னு ஓடி, இவ்வளோ பெரிய அயனோ கல்லோ தூக்கி அடிக்கிறாங்க. அந்த டயரில் பட்டு கீழே உழுவுது. நான் என்னடா உழுவுது அப்படின்னு திரும்பி பார்க்க, அதுக்குள்ளே முன்னாடி வந்து ராபிடோக்கார ஓங்கி அலையிறாரு. ஓங்கி அலைஞ்ச உடனே நான் இறங்க, ஏன்னா அவர் டக்குன்னு ஓடி போயிட்டாரு. அவருக்கு அவராலேயும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா சுற்றி நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாங்க. அவரும் முன்னாடி போயிட்டாரு. அவர் எங்கே போனாலும் எனக்கு ஐடியா இல்லை. நான் இறங்க இறங்கி எனக்கு கத்துறேன். எந்த கத்துறேன் இந்த சென்ஸ் ஆஃப் எனக்கு அவ்வளோ கோவம். எப்படி ஒருத்தன் அடிக்கலாம், நீ என் கண்ணு முன்னாடி எப்படி ஒருத்தன் அடிக்கலாம், நீ என்ன வேணா பண்ணு, நீ யாரை வேணா இதை எப்படி ஒருத்தன் அடிக்கலாம் அப்படின்னு எனக்கு கோவம். அது கேட்டால் நான் வந்து அவர் பிக் பேக்கெட் அடிச்சிட்டான்னு சொல்லுவேன், நான் வந்து அப்படிலாம் அவரை அடிக்கல அப்படின்னு சொல்லி சுற்றி நாலு பேர் நிற்காங்க. ம மக்களும் இருக்காங்க அங்கே, வேடிக்கை தான் பார்க்குறாங்க. என்ன வேலைக்கு விட்றாங்க, தம்பி இதெல்லாம் வேணாம் அப்படின்னு.
எனக்கு இன்னொரு கோவம் என்னன்னா, இவரும் தொழிலாளி தான், இவரும் வயிற்று பசிக்கு தான் ஆட்டோ ஓட்டுறாரு, அவனும் தொழிலாளி தான், அவனும் வந்து ராபிடோ வந்து எதுக்கு ஓட்டுறாருன்னா வந்து வயிற்று பசிக்கு தான் ஓட்டுறாரு. இவங்களை மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு என்ன வந்து இதாக போகுது? அதுவும் இல்லாமல் இது ஜியோ போட்டிருக்காங்களாமா கலெக்டர் ஆஃபீஸில், இது வந்து எஸ்ஐ வச்சு ஃபைன் போட்டுறாங்களாமா, ஆர்டிஓ வந்து இதை வந்து பர்மிட் பண்ணலையாமா. எங்கே போனது ஆர்டிஓ? எங்கே போனாங்க வந்து இவங்களா? இத்தனை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் தான் எங்கே போனாங்க? இத்தனைக்கும் எல்லாம் பஸ் ஸ்டாண்டு முன்னாடி நடக்குது. நான் வந்து என்னால் முன்னாடி நாலு அஞ்சு பேர் இருந்தாங்க, என் கூட எவனும் இல்லை, என்னால் அவ்வளோதான் ரியாக்ட் பண்ண முடிஞ்சது. நான் வந்து என் மீட்டிங்காக வந்து நான் காலேஜ் கிளம்பி கிளம்பிட்டேன். ஆனால் இது இது வந்து எத் இது இது இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க போல். இது வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு வந்ததுக்கு ஒருத்தர் அரைஞ்சி அப்யூஸ் பண்ணுறாங்க உட்காந்து. கேட்ட என்ன நான் போய் கேட்டால் வந்து உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு எனக்கு தான் பிரச்சனை, நீ ஏன் நடுவில் வதான் அப்படிங்கிறானுங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு ஐடியாவே இல்லை. ஆனால் இதெல்லாம் தப்பு. என்னால் இவ்வளோ தான் ரியாக்ட் பண்ண முடிஞ்சுது. அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கிறேன், எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து இதை ரேப்பிடோவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். நான் இப்போ தான் ரைஸ் பண்ண போகிறேன்.
Subscribe to oneindia and never miss an update.